ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. பாட்டியின் கேள்வியும் மன்னனின் பதிலும் கதை கேட்கலாமா? பல காலங்களுக்கு முன்னர் வசந்தபுரம் என்றொரு நாடு இருந்தது. அந்த நாட்டை வசந்தராஜன் என்ற அரசர் ஆட்சி செய்து வந்தார். அவர் தனது மக்களின் மீது அதீத அக்கறை கொண்டு நிறைய நலத்திட்டங்களை ஏற்பாடு செய்து அவற்றை துரிதமாக செயல்படுத்தவும் செய்தார். புதிய சாலைகள் போடப்பட்டன, நிறைய மரங்கள் நடப்பட்டன, குளங்கள் தூர்வாரப்பட்டன, கல்விச்சாலைகளும் நிறுவப்பட்டன. இப்படி எல்லாம் செய்து முடித்த பின்னர் நமது நாடு இப்போது எப்படி இருக்கிறது? குறிப்பாக நமது மக்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற கேள்வி அரசருக்கு எழுந்தது. அதனால் ஒரு இரவு பொழுதில் தனது நாட்டை பார்வையிட மாறுவேடத்தில் சென்றார் அரசர். அப்படி பார்த்தபோது அவரை பொறுத்தவரையில் அந்த நாடு அவரது தந்தையின் ஆட்சி காலத்தில் இருந்ததை விடவும் நன்கு வளர்ச்சியடைந்திருந்தது. சாலைகள் சீராகவும் குளங்கள் நீர் நிறைந்தும் மக்கள் செல்வ வளங்களோடும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதையும் அவரால் பார்க்க முடிந்தது. அது அவருக்கு பெரும் மகிழ்ச்சியையும் அளித்தது. ஆயினும் அந்த மகிழ்ச்சி சில நிமிடங்கள் கூட நிலைக்கவில்லை. ஏனெனில் அடுத்த சில நிமிடங்களிலேயே மக்களுள் சிலர் அவரது ஆட்சியை பற்றி குறை கூறுவதை அவர் கேட்க நேர்ந்தது. சிலர் அவரை ஏமாளி அரசர் என்றும், சிலர் அவர் நடிக்கிறார் என்றும், சிலர் அவரை கோழை என்றும், கஜானாவை வாரி இறைக்கிறார் என்றும் ஏதாவது ஒரு வகையில் குறை கூறிக்கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் அவர் காதில் விழவும் அவருக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து அவருக்கு அது வேதனையை அளித்தது. அப்படி மனமுடைந்து போன அரசர் கண்ணீரோடு அங்கிருந்து வெளியேறி நகர எல்லையில் அமைந்திருந்த மண்டபம் ஒன்றில் வந்து உட்கார்ந்து கொண்டு முகத்தை பொத்தி கொண்டு குமுறி குமுறி அழுதார். அப்பொழுது, என்னப்பா இது, என்ன பாரம் உனக்கு, இப்படி கப்பல் கவிழ்ந்தது போல் உட்கார்ந்திருக்கிறாயே என்று அசரீரி போல் ஒரு குரல் கேட்டது. அரசர் நிமிர்ந்து பார்த்தபோது அங்கே ஒரு மூதாட்டி நின்றிருந்தார். அரசருக்கென்னவோ அந்த மூதாட்டியை பார்த்ததும் தனது கவலையை பகிர வேண்டும் போலிருந்தது. எனவே அவரிடம் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு தனது மனக்குமுறலையும் வெளிப்படுத்தினார். அந்த மூதாட்டியோ ஒரு மாதிரியாக சிரித்துவிட்டு, இவ்வளவு தானா? இதற்கு என்னிடம் ஒரு சிறந்த தீர்வு உள்ளது. ஆனால் அதை நான் சொல்ல வேண்டுமென்றால் நீ எனக்கு ஒரு வேலை தர வேண்டும் என்றார். வேலைத்தானே, தந்தால் போச்சு என்று அரசர் சொல்ல, அரசரே, நானோ வயதான மூதாட்டி, கடினமான எந்த ஒரு வேலையும் என்னால் செய்ய இயலாது. அதனால் இருப்பதிலேயே சுலபமான வேலையைத்தான் நீர் எனக்கு தர வேண்டும். அப்பொழுது தான் நான் அந்த தீர்வை சொல்வேன். இது எனது நிபந்தனையும் கூட என்று கெடு வைத்தார் அந்த மூதாட்டி. பிரச்சனையே இல்லை பாட்டி, சுலபமான வேலைத்தானே, நிச்சயம் தருகிறேன் என்று அவரது நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டு அந்த மூதாட்டியை தனது அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார் அரசர்.
அரண்மனையில் அந்த மூதாட்டிக்கு ஒரு பெரிய அறை ஒதுக்கப்பட்டது. 4-5 பணியாட்கள் நியமிக்கப்பட்டனர். நல்ல உணவு கொடுக்கப்பட்டது. அந்த அறையிலேயே உட்கார்ந்து ஓய்வெடுக்க வேண்டும் என்ற வேலையும் கொடுக்கப்பட்டது. அதன்படியே அந்த மூதாட்டியும் அங்கு உட்கார்ந்து ஓய்வெடுத்தார். நேரம் கடந்து சாயங்கால பொழுதும் வந்தபோது அரசர் அவரை வந்து சந்தித்து, என்ன பாட்டி, எப்படி நான் கொடுத்த வேலை சுலபமாக இருக்கிறது தானே என்றும் கேட்டார். அந்த மூதாட்டியோ, அதெல்லாம் ஒன்றுமில்லை, வேலையா இது, சும்மா உட்கார்ந்து உட்கார்ந்து முதுகெல்லாம் வலிக்கிறது, கால் வலிக்கிறது. இந்த பணிப்பெண்களை வேலை வாங்குவதும் கூட சிரமமாக இருக்கிறது. இனி இந்த வேலை வேண்டாம், எனக்கு வேறு ஏதாவது சுலபமான வேலையை கொடு என்று அரசரிடம் கேட்டார். அரசருக்கோ ஆச்சரியமாகி போனது. ஆயினும் யோசித்துவிட்டு அடுத்த நாளில் அந்த மூதாட்டிக்கு வேறு ஒரு வேலையை கொடுத்தார். அதாவது அந்த மூதாட்டி அவருக்கு கொடுக்கப்பட்ட அறையிலேயே தங்கி ஓய்வெடுக்கலாம். ஆனால் காலையில் 1 மணி நேரமும் மாலையில் 1 மணி நேரமும் மட்டும் அரண்மனை நந்தவனத்துக்கு சென்று அங்கிருந்து பூக்கள் பறித்து வர வேண்டும், அவ்வளவுதான் என்றார் அரசர். இந்த வேலைக்கு அந்த மூதாட்டியும் சம்மதித்து அதன்படியே செய்தார். அந்த நாள் முடியும் போதும் அரசர் அந்த மூதாட்டியை வந்து சந்தித்தார். இந்த வேலை சுலபமாக இருக்கிறதா என்று கேட்டார். ஆனால் இந்த முறையும் மூதாட்டியிடம் திருப்திகரமான பதில் வரவில்லை. நல்ல வேலையை கொடுத்தீர்களப்பா, பூக்களை பறித்து பறித்து என் விரல் நுனியெல்லாம் சுருங்கிவிட்டது. இதில் அந்த நந்தவன வண்டுகளின் ரிங்காரம் வேறு, எங்கே காதுக்குள் நுழைந்து விடுமோ என்ற பயந்தே போனேன். இது சுலபமான வேலையா என்று குறைப்பட்டு கொண்டார். அரசருக்கோ என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஆயினும் அடுத்து வந்த நாட்களிலும் அடுத்தடுத்து தனக்கு தெரிந்த சுலபமான வேலைகளை அவர் அந்த மூதாட்டிக்கு கொடுக்க, அவை எல்லாவற்றையுமே இது சுலபமானது இல்லை, அது சுலபமானது இல்லை என்று சொல்லி நிராகரித்தார் அந்த மூதாட்டி. ஒரு மாதமாக சளைக்காமல் முயற்சி செய்த அரசருக்கு ஒரு நாள் பயங்கர கோபம் வந்துவிட்டது. என்ன பாட்டி இது, எந்த வேலையை கொடுத்தாலும் குறை சொல்கிறீர்கள். குறை சொல்வது தான் இருப்பதிலேயே ரொம்ப சுலபம், கொஞ்சம் விட்டால் அதையே கூட வேலையாக செய்வீர்கள் போலவே என்று குரலை உயர்த்த இடி முழக்கம் போன்று சிரித்துவிட்டு, பலே பலே, கண்டுபிடித்து விட்டாயே, நீ சொன்னது போல் இருப்பதிலேயே சுலபமான வேலை குறை சொல்வது தான். அதனால் தான் அரசே, அன்று உனது மக்களில் சிலரும் அதையே செய்தார்கள். அதற்கு போய் அன்று குமுறி அழுது இந்த கிழவியிடம் தீர்வையும் கேட்டாயே என்று சொன்னார் அந்த பாட்டி. அட, இதை உணர்த்தத்தான் இந்த பாட்டி இப்படி செய்தாரா என்று நினைத்து சிரித்துவிட்டு அவரை பாராட்டி பரிசளித்தும் அனுப்பினார் அந்த அரசர். இந்த கதையில் வந்த அரசனை போலத்தான் நம்மில் பலரும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பற்றி சொல்லும் குறைகளுக்காக வருத்தப்பட்டு நமது உடல் நலத்தையும் மனநலத்தையும் கெடுத்துக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒருவராக நீங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவர் உங்களை குறை சொல்லும்போது உண்மையிலேயே உங்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். அப்படி ஏதும் இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள், இல்லையா? இந்த கதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரட்டும்.
அதேபோல் நீங்களும் சுலபமாக இருக்கிறதே என்று நினைத்து யாரையும் குறை சொல்லாதீர்கள். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.